Aaha Kalyanam serial இல் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அந்த கொரியர் பாய் வந்து பார்த்திங்கன்னா கொரியரை கொண்டு வந்து கொடுக்குறாப்புல இல்லைங்களா? ஸோ அதில் தான் ஐஸ்வர்யாவோட ஃபோட்டோ இருக்கு. ஐஸ்வர்யா முன்னாள் காதலனோட எடுத்த ஃபோட்டோ அது. ஸோ அந்த ஃபோட்டோவை வந்து பார்த்திங்கன்னா எப்படியாச்சும் சித்ராதேவி பிரித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிரித்து பார்க்கும் பொழுது கரெக்டாக நம்ம பாட்டி வந்து பிடிச்சிட்றாங்க. இருந்தாலும் கவர் ஓப்பன் ஆகிடுது. ஸோ அந்த கவரை எடுக்கும் பொழுது ஃபோட்டோலாம் கீழே விழுந்துருது. அதை பாட்டி பார்த்துட்றாங்க. ஸோ பாட்டி பார்த்துட்டாங்க, இதுக்கப்புறம் பிரச்சனை உருவாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தாப்புல. ஆனால் பாட்டி அந்த ஃபோட்டோவெல்லாம் நேராக எடுத்துக்கிட்டு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா கிட்டேயே கொடுக்குறாங்க. என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா நாங்கள் படிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த பையன் என் கூட ஃப்ரெண்டாக தான் பழகுனான், அப்போ எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ தான், அப்போ திடீர்னு வந்து என்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணுனா, ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கெல்லாம் அப்படி ஒரு அபிப்பிராயமே இல்லை அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ எதுக்காக இந்த ஃபோட்டோவெல்லாம் அனுப்பி வச்சுருக்காங்க, யார் அனுப்பி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரியவே இல்லை, என் மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நான் ஒரே ஒரு பொய் தான் சொன்னேன், நான் கர்ப்பமாக இருக்கிறது, மற்றபடி நான் எந்த பொய்யுமே சொல்லவே இல்லை அப்படின்னு ஐஸ்வர்யா பாட்டியே மடக்கிடுறாங்க. ஸோ பாட்டியும் அதை நம்பிக்கிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ஆனால் அந்த ஆள், அதாவது ஐஸ்வர்யாவோட முன்னாள் காதலன் ஃபோன் பண்ணி ஐஸ்வர்யாவை மிரட்டி நான் சொல்கிற இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஐஸ்வர்யா போவாங்களா என்னன்னு தெரியல. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரபாவோட காதல் மேட்ரு வந்து கோடீஸ்வரிக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? பிரபா வந்த உடனே இழுத்து போட்டு சும்மா மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய்க்கும் அனாமிகாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக ஜோசியரை வர வச்சு நாள் குறிக்கிறாங்க. இந்த சித்ராதேவி என்னடானா ஜோசியருக்கே காசு கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜாதக பொருத்தம் சரியில்லை அப்படின்னு கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லியிருக்காங்களாட்டுக்கு. ஆனால் நம்ம suriya நேராக ஜோசியக்காரர்கிட்ட போயிட்டு நான் எவ்வளோ வேணுமாலும் பணம் கொடுக்குறேன், இதில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஏதாச்சும் பரிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி மாற்றிருங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஜோசியர்காரர் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரியே பரிகாரம் பண்ணால் எல்லாம் நிவர்த்தி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த விஷயம் நம்ம maha வுக்கு எப்படியோ தெரிஞ்சிடுது. நேராக போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம suriya கிட்ட, இதுவே நான் மட்டும் இதை பண்ணியிருந்தேன்னா என் மேலே குத்தம் சொல்லியிருப்பீங்கல்ல, ஆனால் நீங்கள் பண்ணுனா குத்தம் இல்லை, என்ன நியாயம் இது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன இவ இப்படி பேசிட்டு போகிறா அப்படின்னு suriya வே முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து சித்ராதேவி அந்த ஜோசியக்காரர் இப்படி சொதப்பிட்டாரே அப்படின்னு கௌதம் கிட்ட சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.